நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எனக்கு ஆயமா வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அதை பார்த்து தான் அப்படியே சும்மா மனசு உடைஞ்சு போயிட்டு நம்ம கௌதம் இதை வந்து கேவலமா நினைக்கலைங்க. நம்ம கௌதம்க்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நமக்காக நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்களே, இவ்வளோ கீழே இறங்கி வேலை செய்யணும், அவ வாழ்க்கை லட்சியமே டீச்சரை வேலை செய்யணும் தான். ஆனால் நாம கஷ்டப்படக்கூடாது, நாம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம சந்திச்சு எல்லாத்துலேயும் நம்ம முன்னேறணும்னு சொல்லிட்டு நமக்காக இந்த அளவுக்கு அவ தியாகம் பண்ணியிருக்காருன்னா அவளோட தியாகத்தை நான் என்ன சொல்றது, இந்த அளவுக்கு ஒருத்தர் மேல பாசம் வச்சுன்னு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு திகைச்சு போயிட்டு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம நம்ம கௌதம் ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாரு. ஐயோ கடவுளே, நான் போய் இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக இப்போ பிஸ்னஸ் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்துல கரெக்டாக ஈடுபட்டு இலக்கியாவை இந்த நிலைமைக்கு தள்ளிட்டோம்லே, இலக்கியா இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம கௌதம் ஃபீல் பண்றதுல ஒரு யூஸ் இல்லைங்க. அவங்களுக்கு பிடிச்ச வேலையை தான் அவங்க பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுன்னு இருக்காங்க. ஒரு குடும்ப சூழ்நிலை மாறணும்னா எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும், நம்ம இலக்கியாவதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபைலெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி வந்தா என்ன நடக்கும்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அது எல்லாமே ஒரேடியாக ஆட்டே போட்டுன்னு போயிட்டு அந்த பிளானெல்லாம் அவுட் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கட்டத்தில் தள்ளி விட்டுருவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நம்ம இலக்கியா வெளியே வந்து பார்த்துட்டு அது எல்லாமே கௌதம் பண்ணதுன்னு சொல்லிட்டு பார்த்துறாரு. கௌதம் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கௌதம் ஒரு பக்கம் பார்த்துட்டாரு, ஃபீலிங்கில் ஒரு பக்கம் இருக்காரு. ஐயோ கடவுளே, நம்ம கௌதம்க்கு இந்த மாதிரியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. சரி இப்படி ஒரு பக்கம் ஓடின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவனுக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. அப்போ எங்க பாரு ஹாப்பி பர்த்டே. சரி அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்க, சரி உனக்கு கேக் வேணுமா, சரி வாங்கிடலாம். சரி அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்க, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து வேற லெவலில் வெறித்தனமான விஷயங்கள் நிறையவே பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவரோட ஆட்டத்தால எப்படி அடக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஏன்னா அவர் சும்மாவே இருக்க மாட்டேன்றாரு, சும்மாவே ஏதான ஒரு பிரச்சனை வம்புக்கு இழுத்துனே இருக்காரு. நம்ம கௌதமை எப்படியாவது கீழுக்கு தள்ளி இவர் மேலுக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைச்சுனே இருக்காரு. எந்த விதத்தில் தள்ளிட்டு எப்படி மேலுக்கு வர போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. கௌதமோட நிலைமையை நினைச்சா கஷ்டமாவும் இருக்கு. ஒரு பக்கம் என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு தோணுது. சரி விடுங்க, ஏதோ ஒன்று நடந்தே நடந்து போச்சு, வந்தது வந்துச்சு, போனது போணுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போக தோணுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்ச பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு அஞ்சு இலக்கியா கிட்ட பேசுறாங்க. இலக்கியா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா, ஏண்டி போயும் போயும் அந்த அஞ்சலி கிட்ட என்னை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசியிருப்பா, அவ வந்து வீட்டுல முன்னாடி கேக்குறா, அவ சொல்றது என்னையும் உங்களையும் ஒரே மாதிரி கம்பேர் பண்றாட்டுங்க, உங்களை அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்றா. இந்த அசிங்கம் எனக்கு தேவையா, அவமானம் எனக்கு தேவையா, துக்கம் துயரம் இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, ஏ நீ என்ன வேணா நினைச்சு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா அதாங்க, நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் எல்லாமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியாவுக்கு கௌதமுக்குமே இப்ப சண்டை நடக்க போகுது. இலக்கியா கிட்ட கௌதம் மன்னிப்பு கேட்டு ஒரேடியே வீட்டை விட்டு போக போறாரா, என்ன பண்ண போறாரா பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சீ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.